Hi guys, welcome to Thara V O three P. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, தி அமேசிங், எல்லாத்துக்குமே அப்படியே இதை பார்த்தாவே நாக்கு ஊறும் அப்படி ஒன்று தான் மாங்காய். இன்றைக்கி வந்து சோம்பேறி ஊறுகாய் மாங்காய் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போகலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம், டேஸ்டியாக இருக்கும். பட் இதோட லைஃப் லாங் வந்து just one and half days மட்டும்தான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் நைன்டி நைன் நைன் பர்சன்டேஜ் எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது ஷோராக சொல்லுவேன். ஸோ இது one of the my favourite dish. இது எனக்கு எங்கள் அத்தை தான் சொல்லி கொடுத்தாங்க. ஸோ அதை உங்களுக்கும் நான் ஷேர் பண்ணுறேன். வாங்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தேங்காவை நல்லா வாஷ் பண்ணி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வும் ஆன் பண்ணிக்கோங்க. ஆன் பண்ணிவிட்டு கடாயை வச்சுட்டு மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஸோ நல்லா எண்ணெய் இருந்தால் தான் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டால் போதும். அதுக்கு மேலே போட்டுறாதீங்க, கசக்கும். ஸோ அந் ஒரு ஃபைவ் ஆர் சிக்ஸ் வெந்தயம் போட்டால் போதும். இப்போ வெட்டி வச்ச குட்டி குட்டியாக வெட்டி வச்ச நம்ம குட்டி மாங்காவெல்லாம் எடுத்து கடாய்க்குள்ளே போட்டுடலாம். எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க ஒரு டைம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை வந்து ஒரு மூணு இலை எடுத்து வாஷ் பண்ணி உருவி மாங்காய்க்குள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துனதுக்கப்புறம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சம் கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரொம்ப எக்ஸ்ட்ரா போட்டுறாதீங்க, ஒரு அளவுக்கு எக்ஸ்ட்ரா போடுங்க. உப்பு போட்டதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போடுங்க. ஸோ அப்போ தான் நல்லா காரசாரமாக டேஸ்ட்டாக இருக்கும். மூணு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டதுக்கப்புறம் ஒரு கிளறு கிளறி விட்டுக்கோங்க. விட்டுட்டு லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுட்டு கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு நல்லா வணங்கட்டும். வணங்கி எண்ணெய்லாம் செப்ரேட் ஆகும். செப்ரேட் ஆனதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடுங்க. வாங்க, சுவையான சோம்பேறி மாங்காய் ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. நம்ம போய் சர்வ் பண்ணிடலாம். வீட்டில் சாம்பார் செஞ்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு சோம்பேறி மாங்காய் ஊறுகாய் செஞ்சு பாருங்கள், அல்டிமேட்டாக இருக்கும். எவ்வளோ சாப்பாடு தட்டில் வச்சாலும் சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல் தோணும். அவ்வளோ டெம்டிங்காக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வித்தவுட் டிலே நான் இப்போ சாப்பிட போகிறேன், வெயிட் பண்ண முடில. வேறு லெவலுங்க. யாருக்கெல்லாம் மாங்காய் அண்ட் மாங்காய் ஊறுகாய் ரொம்ப பிடிக்குமோ அவங்கெல்லாம் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.